என் தலைவன் முக ஸ்டாலின் அமெரிக்காவில் படுஜோரா முதலீடு செய்துக்கிட்டு இருக்க, இங்கே தமிழகத்தில் சத்தமே இல்லாமல் வேலூர் மாவட்ட அமைச்சர் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் சத்தமே இல்லாமல் சிங்கப்பூருக்கு ஜூட்டு விட்டுருக்கிறாரு. என் தலைவன் மு க ஸ்டாலின் இந்தியா திரும்புவதற்குள்ள என் இன்னொரு தலைவன் திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் சிங்கப்பூரில் போயிட்டு பெருசாக மணல் கொள்ளை நடத்தி சேர்த்து வைத்திருக்கும் பணத்தை அங்கே போயிட்டு முதலீடு செய்துட்டு வரலான்னு சொல்லிட்டு என் தலைவன் திட்டம் போட்டு எப்படா மு க ஸ்டாலின் அமெரிக்கா போவார், நம்ம சிங்கப்பூருக்கு ஜூட்டு விடலான்னு காத்துக்கிட்டு இருந்தாரா துரைமுருகன் அவர்கள். இப்போ துரைமுருகன் சிங்கப்பூரில் முதலீடு செய்துக்கிட்டு இருக்கிறாரு.